Hello, hi, welcome to A M Driving. இன்றைக்கி நம்ம வந்து உமன்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே டைமில் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. இன்னையோட ரெண்டாவது நாள் கிளாஸு. இந்த கிளாஸில் வந்து அவங்களுக்கு கிளச்சை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கிளச்சை பற்றி முழு விளக்கமும் அவங்களுக்கு புரிய வச்சுருக்கேன். இந்த கிளாஸ் வந்து நீங்கள் நிறைய உமன்ஸ் வண்டிங்க கற்றுக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இதை பார்த்தீங்கன்னா கிளச்சுக்கான விளக்கம் வந்து உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த மூணு பெடல் வியூ பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிறது ஆக்சிலேட்டர் ஏ, சென்டரில் இருக்கிறது பிரேக் பி, அந்த லாஸ்ட் இருக்கிறது கிளச் சி. இப்போது நம்ம கிளச்சை பற்றி பார்க்க இப்போ பார்க்க போகிறோம். இந்த இடது காலை எடுத்து கிளச்சில் வச்சுங்க. வச்சுட்டு ஃபுல்லாக கீழே முட்டுற வரைக்கும் அழுத்துங்க. கீழே போய் டச் ஆகிற மாதிரி அப்படி அழுத்தி பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணுங்கள். இப்போது ஃபஸ்ட் கியரில் எடுக்கும்போது அந்த மூவிங் பாயிண்ட்டை நோட் பண்ணணும். அந்த மூவிங் பாயிண்ட்டு எங்கே இருக்குன்றது இப்போ உங்களுக்கு தெரியாது. அது வந்து ஆஃப் கிளச்சில் இருக்கலாம், இல்லை கால்வாசி கிளச்சில் இருக்கலாம், இல்லை முழுசாக கிளச் எடுத்தால் கூட மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அது எங்கன்றதை நீங்கள் பொறுமையாக நோட் பண்ணணும். மெதுவாக கிளச்சை எடுத்துகிட்டு வாங்க. ஃபஸ்ட் கியருக்கு மட்டும் இந்த மாதிரி தான் எடுக்கணும். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓகே, இங்கே மூவிங் வருது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அப்படியே ஹோல்ட் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் நிப்பாட்டி அதுக்கப்புறம் முழுசாக இப்போ முழுசாக எடுக்க ஆரம்பிக்கும். முழுசாக எடுக்கும்போது கூட கால் கூடவே தான் வரணும். இது ஃபஸ்ட் கியருக்கான கிளச் மூவிங் பாயிண்ட். செகண்ட் கியருக்கு இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரில் காலை வச்சுங்க. ஆக்சிலேட்டரில் காலை வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட் கியரில் நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்க போகிறோம். மெதுவாக ஆக்சிலேட்டர் அழுத்துங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ வண்டி மூவ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் கியரை மாற்றுறதுக்கு ஸ்லோ பண்ணணும். ஆக்சிலேட்டர்லேருந்து காலை எடுக்கணும். எடுத்துட்டு வேகமாக கிளச் அழுத்தணும். வேகமாக அழுத்திட்டு இப்போ நான் செகண்ட் மாற்றிடுறேன். மாற்றிட்டு கியர் சேஞ்ச் ஆன பிறகு மறுபடியும் முதல்லேருந்து கிளச்சை மட்டும் எடுங்க. கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம் ஃபஸ்ட் கியரை விட. அப்படி எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் மறுபடியும் கொடுங்க. இது ஆக்சிலேட்டர். இப்போ மறுபடியும் ஸ்லோ, ஃபுல்லாக கிளச், வேகமாக கிளச்சை எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டர், ஸ்லோ, ஃபுல்லாக கிளச், கிளச்சை எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டர். இந்த இந்த ஆப்ரேட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க சைக்கிள் பெடல் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ சேம் அதே கான்செப்ட் தான். ஓகேங்களா? ரைட், சரியா இருக்குங்களா?
இது ஓகேங்க சார்.
ஓகே, இன்றைக்கி நம்ம கிளச்சை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கிளச்சோட வேலை என்ன அப்படின்னா, நமக்கு எங்கே வேகம் போகணும் போகக்கூடாது, வண்டியை ஆஃப் பண்ணாமல் பார்த்துக்கிறது தான் இந்த கிளச்சோடைய வேலையை.
ஓகேங்க சார்.
இந்த கிளச்சை எப்பப்போ ஆப்ரேட் பண்ணோன்றதை நீங்கள் ஒரு தடவை ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஓகே, கிளச்சில் எப்படி கால் வைக்கணும்னா, இது விரல், விரலுக்கு கீழே இந்த முன்னங்கால வச்சுங்க. வச்சுட்டு ஃபுல்லாக வேகமாக அழுத்துங்க. இந்த நாலு கீர் போடுறதுக்கு அழுத்தும் போது எப்போவுமே ஃபுல்லாக வேகமாக அழுத்துங்க. எடுக்கும்போது கீருக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட் கியர் செகண்ட் கியருக்கு ஸ்லோவாக எடுக்கணும். தேர்ட் கியர் ஃபோர்த் கியருக்கு கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டோ கால் வேகமாக விட்டுறக்கூடாது, கால் கூடவே வர மாதிரி எடுத்துக்கங்க.
ஓகேங்க
அழுத்துங்க, ஃபாஸ்ட்டாக அழுத்தணும். எடுக்கும்போது அந்த மூவிங் பாயிண்ட் ஃபஸ்ட் கியரில் மட்டும் மூவிங் பாயிண்ட்டை நோட் பண்ணணும். மூ நோட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெதுவாக நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு வரும்போது ஒரு இடத்துல வண்டி வைப்ரேட் ஆகும். அந்த வைப்ரேஷன் தான் வண்டி மூவிங் ஆகிறதுக்கு ரெடி ஆகுதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ஹைட் சரியாக இருக்குங்களா?
ஆ கரெக்ட்.
steering எப்படிங்க? ஓகே, இந்த ரெண்டு மிரர் உங்களுக்கு தெரியுதா?
அந்த மிரர்.
ஓகேவா?
ஆ ஓகே.
அந்த மிரர் ஓகே.
இது ஓகே.
சரி, இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிங்க. நான் சொல்லும்போது எடுங்க. இப்போ நான் ஃபஸ்ட் கியர் போட்டுட்டேன். ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணியாச்சு. ஆக்சிலேட்டர் தேவையில்லை.
ஓகேங்க சார்.
மூவிங் பாயிண்ட்டை நோட் பண்ணுறதுக்கு கிளச்சை மட்டும் நிதானமாக எடுத்துகிட்டு வாங்க. எங்கே மூவிங் வருதோ அங்கே வைப்ரேஷன் வரும். அந்த இடத்துல நீங்கள் கிளச்சை ஸ்டாப் பண்ணிக்கணும். எடுக்கவும் கூடாது, மெரிக்கவும் கூடாது. ரொம்ப கவனமாக பொறுமையாக செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வரட்டும். இன்னும் கொஞ்சம். ஆ ரைட். இதுக்கு மேலே கிளச்சை அதிகமாக எடுக்காதீங்க. சும்மா ஒரு நூல் அளவு எடுத்தால் போதும். ஒரே ஒரு நூல் அளவு எடுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எடுக்காதீங்க சுத்தமாக. இப்போ தானாகவே நவுற ஆரம்பிச்சிடும். அதை நவுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
ஓகேங்க சார்.
மூவிங் வந்துச்சுங்களா?
ஆ
அந்த வைப்ரேஷன் அடங்குற வரைக்கும் பொறுமையாக இருங்க. இப்போ வைப்ரேஷனும் அடங்கிடுச்சு. இப்போ நீங்கள் கிளச்சை முழுசாக எடுத்துடலாம். இதுதான் நான் சொன்னது, நேற்று சொன்னேன் இல்லையா, அந்த மூவிங் பாயிண்ட் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். எடுக்கும்போது ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா வண்டி வேகமாக போகும். அப்படி வேகமாக போச்சுன்னா வண்டி எந்த டைரக்ஷனில் போகுதுன்னு புரியாது. இப்போ ரைட்டில் போயிட்டுருக்கா, கொஞ்சம் லெஃப்ட் அடக்கிங்க.
ஓகேங்க சார்.
நான் சொன்ன மாதிரி லாங் ஃபோக்கஸ் பண்ணிங்க. இன்னும் கொஞ்சம். ஓகே, கொஞ்ச நேரம் அந்த steering அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். கிளச்சை முழுசாக எடுத்துட்டிங்களா? ஆனால் அதை தொட்டுக்கிட்டே இருங்க.
ம்
இப்போ ஆக்சிலேட்டரை காலை வச்சுட்டு படிப்படியாக ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுக்க ஆரம்பிங்க.
அழுத்தி விட வேண்டாம், அழுத்தி அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரி. ஓகே, ரெடி, ஸ்லோ கிளச், ஃபாஸ்ட்டாக வேகமாக அழுத்தணும். கிளச் ஆ வேகமாக அழுத்தணும்னா பிக்கப் டவுன் ஆகிடும். இப்போ கிளச் கொஞ்சம் நிதானமாக எடுங்க. கொஞ்சம் வேகம் எடுத்து அந்த வைப்ரேஷன் வரும் பாருங்கள், அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி எடுங்க.
இந்த இடம் வைப்.
ஆ அந்த வைப்ரேஷன் ஏன் வருதுன்னா பிக்கப் ரொம்ப லோவாக இருந்துச்சுன்னா வரும். அதாவது வண்டி வேகம் இல்லைன்னா அந்த வைப்ரேஷன் வரும். அப்போ நம்ம கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி எடுக்கணும்.
ஓகே.
இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை மறுபடியும் கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
ஆக்சிலேட்டரில் வந்து அந்த ஃபிங்கர் மட்டும் வச்சா போதுமா?
ஆ லைட் உங்களுக்கு எப்படி வாட்டம் வருதோ வைங்க. எனக்கு தேவை ஸ்லோவாக கிடைக்கணும். ஆக்சிலேட்டர் லைட்டாக லெஃப்ட்டு ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே செய்யுங்க. லெஃப்ட்னா லெஃப்ட்டு போயிடக்கூடாது, லெஃப்ட்டு போகிற மாதிரி மெயின்டைன் பண்ணால் போதும். ஒன் மோர் ஹார்ன் அடிச்சிருங்க. ஓகே, ரெடி, ஸ்லோ கிளச், ஃபாஸ்ட்டாக ரைட். இப்போ பாருங்கள் வேகம் குறையல, நீங்கள் வேகமாக அழுத்ததுனால. கிளச்சு எடுங்க, டைரக்ஷன் அதையும் பாருங்கள், அதையும் பார்க்கணும், இதையும் கவனிக்கணும். இப்போ ஆக்சிலேட்டர் பாருங்கள், அந்த கிளச் ஆப்ரேட் பண்ணும்போது steering இல் கொஞ்சம் மிஸ் ஆகிற மாதிரி வருது. அதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் கவனம் முழுசாக கிளச்சில் வந்துடுது. கிளச்சை நம்ம கவனிக்க தேவையில்ல, ஜஸ்ட் அழுத்தி எடுத்தால் போதும்.
ஓகே,
ஒரு முறை ஹார்ன் அடிச்சிருங்க. இப்போது கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச், வேகமாக அழுத்திட்டு அந்த கால் பிரேக்கில் வச்சுங்க. இங்கேருந்து பிரேக் அப்ளை. நான் சொல்கிற வரைக்கும் கிளச் எடுக்க வேண்டாம். பிரேக் கொஞ்சம் அதிகமாக. இப்போ கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள். லூஸ்னால் அப்படியே லைட்டாக விட்டுடணும். அப்போ உங்களுக்கு வண்டி நிற்காது. இப்போ நான் தேர்ட்லேருந்து செகண்டுக்கு குறைச்சிட்டேன். அந்த வைப்ரேஷனை கவனிங்க. மூவிங்கில் தான் இருக்குது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுக்கணும். வைப்ரேஷன் வரும்போது பிடிச்சிக்கணும். எடுங்க. ரொம்ப லேட் பண்ணிங்கன்னா நின்றுடும் வண்டி.
எடுத்துட்டேன் சார்.
ஆ முழுசாக முழுசாக எடுங்க. முழுசானா அந்த வைப்ரேஷன். ஆ ரைட். அதை நிற்க விடக்கூடாது வண்டியை. ஏன்னா வேகத்தடையாண்ட நின்றுச்சுன்னா மறுபடியும் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். பின்னாடி ஆக்சிலேட்டர் தேவையில்ல, ஆக்சிலேட்டரே தேவையில்லை. ஓகே, இப்போ மறுபடியும் இங்கே அரெஸ்ட் பண்ணணும். கிளச் மட்டும், அவ்வளோதான். மூவிங் கட் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு தூக்கி போடாது, ஸ்மூத்தாக ஏறி இறங்கும்.
ஓ,
ஓகே, இப்போ ஆக்சிலேட்டரை இது கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்கள் மெதுவாக. இப்போ அந்த டைரக்ஷனை நல்லா பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுக்க ஆரம்பிங்க. ஸ்டெப் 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 ஸ்டெப்பாக.
ஹாஃப் கிளச்சில் இருக்கணுமா சார்?
ஆ முழுசாக விட்டுருங்க, ஃப்ரீயாக தான் இருக்குது. வண்டியோட டைரக்ஷனை பாருங்கள், அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் லெஃப்ட்டு அந்த பைக்கை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஆ உங்கள் ட்ராக்கை கவனிங்க. உங்கள் ட்ராக்கில் நீங்கள் நேராக போகிற மாதிரி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர். ரெடி, ஸ்லோ கிளச், ஃபாஸ்ட்டாக. இப்போ நான் தேர்ட் போட்டேன். கிளச்சை எடுங்க, ஆக்சிலேட்டர்.
லெஃப்ட்டு தான் இழுக்கும். அதே மாதிரி ரைட் சாஞ்சி இருக்குது, அதையும் கவனிச்சிக்கணும். ரைட்டும் போக விட்டுறக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த கோடை ஒட்டி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் அதிகமாக வராது. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்டேரிங்கில் கொஞ்சம் அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது, அதை குறைவாக பிடிச்சிங்க. லாரி பார்க்குறீங்க, உங்கள் ட்ராக்கை நல்லா கவனிங்க. பாருங்கள், சென்டருக்கு வந்துச்சு. ஷார்ட்டாக பார்க்காதீங்க, லாங்காக பாருங்கள். ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே செய்யலாம். ஸ்பீடு முழுசாக குறைச்சிட்டோன்னா வண்டி வந்து உதற ஆரம்பிச்சிடும். அதான் நான் அந்த வைப்ரேஷன் சொன்னேன் இல்லையா, அது வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஸ்பீடு ஓரளவுக்காவது நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே. இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க, இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்குது நமக்கு. ஓகே, இப்போ எந்த பக்கம் சாஞ்ச மாதிரி போகுது பாருங்கள், லெஃப்ட்டு. அப்போ நம்ம லைட்டாக ரைட் அதை பேலன்ஸ் பண்ணோம். அப்போ லெஃப்ட் இழுக்காது, ரைட்லேயும் போகக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். ஹாரன் ஒன் மோர், லாங்காக. ஓகே, ரெடி, ஸ்லோ கிளச், ஃபாஸ்ட்டாக. இப்போ நான் ஃபோர்த்து போட்டேன், கிளச்சை ரிலீஸ். இப்போ ஆக்சிலேட்டர் ஒரே ஸ்பீடாக. இந்த லெஃப்ட் கூட ஆ அப்படி அப்படி லைட்டாக அந்த ஷேப்லேயே பிடிங்க. அதுக்கு இங்கே பார்க்குறத விட அங்கே கவனிங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஷேப்பு நல்லா ஈஸியாகவே நம்மளால் டேர்ன் பண்ண முடியும். நல்லா லாங் லாங். ஸ்பீடு ஆ தேவையில்லை, அதிகமாக தேவையில்லை. நல்லா கவனிங்க, ஒன்று ரைட்டில் போயிடுது, இல்லைன்னா லெஃப்ட் அதிகமாக வந்துடுது. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணிவிட்டு கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிங்க. வேகமாக அழுத்திட்டு அந்த காலை எடுத்து பிரேக்கில் ரெடியாக வச்சுங்க. வச்சுட்டு மெதுவாக லெஃப்ட்டு கொஞ்சம் ஷேப்பாக வர மாதிரி வச்சுக்கிட்டு பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம், இன்னும் இன்னும் கொஞ்சம். ஓகே, பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ரிலீஸ் டக்குன்னு விட்டுருங்க. ஆ விட்டுட்டு செகண்ட் நான் மாற்றிட்டேன். அந்த கிளச் வைப்ரேஷன் ஆஃப் கிளச் எடுங்க. ஆஃப் கிளச் வேகமாக எடுத்துட்டு மீதி வந்து ஸ்லோவாக எடுக்க ஆரம்பிங்க. லெஃப்ட்டை நல்லா அணைச்சி ஓட்டுங்க. நீங்கள் லாங்காக பார்த்தீங்கன்னா எவ்வளோ திருப்பணுன்றது நல்லா புரியும். இன்னும் நல்லா வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் வரணும். நல்லா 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 ஆ அப்படி வாங்க, நல்லா நல்லா. அப்போ தான் உங்களுக்கு லெஃப்டில் வரும். ஓகே, இப்போ ஸ்டடி, லாங் ஃபோக்கஸ். ஸ்டடி பண்ணும்போது லாங்காக பார்த்து பண்ணுங்க. ஏன்னா வேகமாக பண்ணும்போது அந்த பக்கம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ரைட் பக்கமாக பிடிச்சி போட்டலாம். அதேமாதிரி மிரரை கவனிச்சுட்டு கிளச் மட்டும் ஃபுல்லாக வேகமாக. இந்த கிளச்சு ஏன் அழுத்துறோன்னு புரியுதா? ஆ, ஸ்லோவாக ஏறி இறங்குறதுக்கு.
ஸ்லோவாக ஏறி இறங்கி
இப்போ மறுபடியும் கிளச்சை எடுங்க. இந்த கிளச்சை ரிலீஸ் பண்ணும்போது வண்டி இழுக்க ஆரம்பிச்சிடும். தெரியுதா? கிளச்சோட முக்கியத்துவமே இதுதான். நமக்கு தேவை போகலாம் அப்படின்னா கிளச்சை விடுங்க. நமக்கு தேவையில்லை மூவிங் கட் பண்ணோம் அப்படின்னா கிளச்சை அழுத்தினா வண்டி ஸ்லோ ஆகிடும்.
ஓ, ஓகேங்க சார்.
புரியுதுங்களா?
ஆ, ஓகே.
இதுதான் கிளச்சோட கான்செப்ட்.
ம்.
கிளச்சை அழுத்தாம நம்ம டைரக்டாக பிரேக் அடித்தா என்ன நடக்கும் அப்படின்னா வண்டி ஆஃப் ஆகிடும்.
ஓகேங்க சார்.
சில வண்டிங்கெல்லாம் பாருங்க, ஸ்பீட் பிரேக்கில் டக்குன்னு ஆஃப் பண்ணிடுவாங்க இல்லையா? இதுக்கு காரணமே இந்த கிளச்சு தான். கிளச்சை அழுத்தாம பிரேக் அழுத்தினா வண்டி ஆஃப் ஆகிடும்.
கிளச்சு அழுத்தாம பிரேக் அழுத்தினா ஆஃப் ஆகிடும்.
டைரக்டாக பிரேக் அழுத்தினா வண்டி ஆஃப் ஆகிடும்.
ஓகேங்க சார்.
நம்ம எப்பவுமே பிரேக் அழுத்துறதோ வண்டியை ஸ்லோ பண்ணுறதோ முதல்ல கிளச்சை தான் அழுத்தணும். இப்போ கிளச்சை மறுபடியும் அழுத்துங்க. இந்த கிளச்சை அழுத்தின உடனே அந்த மூவிங்கே கம்ப்ளீட்.
ஸ்பீட் பிரேக்கருக்கு முன்னாடியே.
ஆமாம், ஸ்லோவாக போகும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்மூத்தாக ஏறி இறங்கும், ஸ்லோவாக போகும்.
ஓ,
இப்போ கிளச்சை மறுபடியும் ரிலீஸ். நிற்க விடாதீங்க, நீங்கள் வண்டியை நிற்க விடாமல் பார்த்துக்கணும். ஒரு தடவை ஹாரன். உங்களுக்கு அந்த இடம் கேப் கிடைக்குதான்னு பாருங்கள். இந்த ரெண்டு பேர் தான் இடைஞ்சல். ஹாரன் இன்னொரு முறை லாங்காக. ஓகே, அந்த மாதிரி அடித்தாதான் அவங்களுக்கு தெரியும், ஓ பின்னாடி வண்டி வருது அப்படின்னு. ரைட், இப்போ ஸ்பீடே வேண்டாம். இந்த ஷேப்பை நல்லா கவனிங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு. இப்போ மறுபடியும் கிளச் ஃபுல்லாக வேகமாக அழுத்துங்க. அவ்வளோதான். இப்போ கிளச்சை மெதுவாக ரிலீஸ், ஃபுல்லாக எடுத்துருங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு ரோடு கிளியராக இருக்கா? ஆக்சிலேட்டரை மெதுவாக கூட்ட ஆரம்பிக்கலாம். ஆக்சிலேட்டர் அழுத்துறதுக்கு முன்னாடி வண்டியோட ஃபேஸ் எந்த பக்கம் இருக்குன்னு பாருங்கள். அதை கவனிச்சுட்டு ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக ஹாரன் ஒன் மோர். ஓகே, தைரியமாக போகலாம். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான், ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இந்த பெண்டை நல்லா கவனிங்க, ஷேப்பாக. இன்னும் ரைட்டில் போகுது. ஆ ரைட், அந்த ஸ்பீடை குறைக்காமல் மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் அந்த பெண்டும் கரெக்டாக வரும். ஓகே, ரெடி, ஸ்லோ, கிளச் ஃபாஸ்ட்டாக. இப்போ நான் தேர்ட் போட்டேன், அதுக்கு தகுந்த ஸ்பீட். கிளச்சை எடுத்துட்டு இப்போ இந்த வண்டி போகுது இல்லையா, அந்த வண்டியை கவனிங்க. அவன் எப்படி போகிறான், அவனோட வீலை பாருங்கள். நம்ம வண்டி ஆ நம்ம வண்டி பாருங்கள், நம்ம வண்டியை பாருங்கள்.
பிரேக் அப்ளை.
அந்த திருப்புறதை நேராக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை வெளி தோற்றத்துக்கு தெரியாத மாதிரி பார்க்கணும். ஸ்பீடை பேலன்ஸ் பண்ணுங்கள். சுத்தமாக குறைச்சிடவும் கூடாது, அதிகமாக அழுத்திடவும் கூடாது.
இப்போ நமக்கு அங்கே இடைஞ்சலாக இருக்குது.
கார்.
நம்ம ரோட்டில் இடைஞ்சலாக இருந்தால் நம்ம ரைட்டில் தான் ஏறணும். பின்னாடி யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு ஒரு வீல் அந்த கோட்டுக்கு அந்த பக்கம், முழு வீ முழுசாக வண்டியை எடுத்துகிட்டு போகக்கூடாது.
ஓகே.
ஒரு வீலை மட்டும் அந்த பக்கம் கொண்டு போயிடுங்க. ஹார்ன் அடிச்சிருங்க. இந்த ஹார்ன் எதுக்குன்னா அந்த டோர் ஆ ஓப்பன் பண்ணாமல் பார்த்துக்கணும்.
ஆ, ஓப்பன் ஆகுறாங்க.
அதுவும் இப்போ ஸ்பீடு ஆ மெதுவாக வாங்க, ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே செய்யுங்க.
இப்போ லெஃப்ட் வந்து.
பின்னாடி வண்டி வருது, பஸ்ஸு. இங்கே ஸ்டாப்பிங் இருக்குது, தெரியுதா?
ஓகேங்க சார்.
மிரரில் இந்த மிரர் பாருங்கள்.
ஆ, ஓகே.
ஆ அவன் ஸ்லோ பண்ணிட்டு வரான். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணுங்கள். கிளச்சை அழுத்துங்க, வண்டியை ஓரமாக நிப்பாட்டிக்கலாம். நான் நேற்று சொன்ன மாதிரி கிளச்சை முதல்ல அழுத்திடுங்க, அதுக்கப்புறம் பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க, அழுத்த வேண்டாம். மெதுவாக லெஃப்ட்டு எடுத்துகிட்டு வாங்க. இந்த லெஃப்ட்டு வர்றதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். லாங்காக அந்த பைக் போதில் அங்கே பாருங்கள். ஓகே, இன்னும் கொஞ்சம் வாங்க. ஆ ரைட் போதும். இப்போ இந்த அதிகமாக திருப்பவே வேண்டாம், பிரேக்கை மட்டும் மெதுவாக அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் நிற்கும்போது உங்கள் கவனமும் கிட்ட வராமல் பார்த்துக்குங்க. லாங்காக வச்சுட்டு கம்ப்ளீட் ஸ்டாப். ஸ்டாப் ஆன உடனே எந்த காலும் ரிலீஸ் பண்ணாதீங்க.
ஓகே.
முதல்ல கியரை நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச்சை விடணும், ஃபைனலாக பிரேக்கை விடணும். பிரேக் விடும்போது வண்டி நவுறுதா அப்படின்றத கவனிச்சுங்க. இப்போது நேற்றை விட இன்னைக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஸ்டேரிங்கில் கொஞ்சம் கவனம் கம்மியாக இருக்குது. மற்ற விஷயங்கள்லாம் ஓகே, ஆனால் வெளியே மெயினாக தப்பாக போகுது சரியாக போகுதுன்றதை காமிக்கிறதே steering தான். steering நம்ம சரியாக ஃபோக்கஸ் பண்ணலன்னா வெளி தோற்றத்துக்கு வண்டி தப்பு தப்பாக போகிற மாதிரியே தெரியும். அதனால் அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் கொடுங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் லெஃப்ட் வந்ததெல்லாம் நல்லா புரியுதா? லெஃப்ட் எவ்வளோ வந்திருக்கும், ரைட்டு, இந்த மிரரு, இந்த மிரர்லாம் எப்போ பார்க்கணுன்னா நம்ம ஏதாவது ரொம்ப இடைஞ்சலான இடத்துல போகும்போது மட்டும் இந்த மிரரை பார்த்தா போதும்.
ஆ, ஓகே.
மற்றபடி ரோடு ஃப்ரீயாக இருக்குன்னா நம்ம லாங் டிஸ்டன்ஸ் பார்த்து வண்டியை ஓரம் எடுத்துகிட்டு வந்தாலே போதும்.
ஓகே.
ஓகே, இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். கிளச் ஃபுல்லாக. இப்போ நான் ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டேன். மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்கள். ஓகே, அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அந்த வைப்ரேஷன் அடங்கின பிறகு முழுசாக கிளச்சை விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டரை அழுத்துறதுக்கு முன்னாடி ஸ்டேரிங்கோட டைரக்ஷன் ஆல்ரெடி திரும்பி தான் இருக்குது, நம்ம திருப்ப வேண்டாம், ஸ்டெடியாக வச்சுக்கிட்டாலே போதும். அதாவது ஆ ஸ்டெடியாக, இது கொஞ்சம் லெஃப்ட்டு கிராஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ரைட்லேயே போயிட்டுருக்கு பாருங்க, தெரியுதா?
ஆமாங்க சார்.
அதுக்கு தான் அந்த லெஃப்ட்டுன்னு நான் சொன்னது. ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணலாம். அது பிரேக்.
நீங்கள் கொஞ்சம் அழுத்தும் போதே உஷாராயிட்டு இருக்கலாமே. மெதுவா மெதுவா மெதுவா. அதுதான் பிரேக்கு ஆக்சிலேட்டர் தொடு உணர்வுலேயே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ரெடி, ஸ்லோ, கிளச், ஃபாஸ்ட்டாக. இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். கிளச்சை எடுங்க, எடுத்துட்டு ஆக்சிலேட்டர். கால் கிட்ட ரெடியாக இருக்கட்டும். இன்னும் ரெண்டு மூணு கீர் பாக்கி இருக்குது. Okay, slow, clutch. இப்போ நான் தேர்டு போட்டுட்டேன். கிளச்சை எடுங்க, ஸ்பீடு. இன்னும் ஒரு கீர் பாக்கி, அதை தொட்டுக்கிட்டே இருங்க. ஹாரன் ஒரு முறை. இன்னும் உங்கள் கவனம் தூரமாக போகல, ஷார்ட்டாகவே இருக்குது. அது எப்போ நடக்குதுன்னா, யாராவது உங்களை கிராஸ் பண்ணுறாங்கல்ல, அப்போ தான் அது நடக்குது.
அவங்கள.
அவங்கள கவனிச்சுட்டு உங்கள் கவனம் கிட்ட கொண்டு வந்துடுறீங்க. அவங்கள கவனிக்க வேண்டிய வேலையே கிடையாது. நம்ம லாங்காகவே பார்க்கலாம். அவனுக்கு போகிறதுக்கு அவனுக்கு தெரியும்.
ஓகே.
நம்ம ஒன்றும் அவனை டிஸ்டர்ப் பண்ணல, அவன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணல. நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம். ஸ்பீட் இந்த லாங்காக கவனிக்கும் போது பாருங்கள், நம்ம வண்டி போகிற டைரக்ஷன் உங்களுக்கு நல்லாவே புரியும். எந்த பக்கமாக போயிட்டுருக்கு, எவ்வளோ ரைட் ஏறுது, எவ்வளோ லெஃப்ட் வருது, எப்படி திரும்புது, எல்லாமே கிளியராக புரியும். இந்த ரெண்டு வீலில் எங்கே பள்ளம் வருது, அதை நம்ம எப்படி ஒதுக்கி ஓட்டுறோம், அதை லாங்லேயே ஷார்ட்டாக இல்லாமல் லாங்லேயே ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்பீடுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே செய்யணும்.
ஓகே.
ஓகே, இன்னும் ஒரு கீர் பாக்கி. ஸ்லோ, கிளச். இப்போ நான் ஃபோர்த்து போட்டுட்டேன். கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க. அதிகமாக நீங்கள் லெஃப்ட் ரைட் வளைக்கிறீங்களோன்னு தோணுது. அது என்னவோ கரெக்டாக தான் போகிற மாதிரி இருக்குது. நீங்களா அதை இப்படி அப்படி இப்படி அப்படின்னு வளைக்கிறீங்க. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஸ்டடியாக போகட்டும். தப்பு நடந்தால் மட்டும் அதை கரெக்ஷன் பண்ணுங்கள். ஹாரன் ஒரு முறை. அந்த வண்டியை நம்ப வேண்டாம். லெஃப்ட்டு நம்ப நம்ம நம்பி போகக்கூடாது, ரைட்டில் நம்பலாம். ஓகே, ஸ்பீட் ஸ்பீட் ஸ்பீடு எப்போ குறைக்கணும்னா, நமக்கு போகிறதுக்கு சுத்தமாக இடமே இல்லை அப்படின்னு நம்ம கவனிச்சா மட்டும்தான் ஆக்சிலேட்டரை முழுசாக குறைக்கணும். மற்றபடி நீங்கள் லைட்டாக கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த இடத்த நம்ம தாண்டறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
ஓகே, இப்போ அங்கே வேகத்தடை போர்டு இருக்குது. கண்டிப்பாக அங்கே வேகத்தடை இருக்குது. அந்த வேகத்தடையை நம்ம தாண்டி வண்டியை நிப்பாட்டலாம். ஸ்லோ, முதல்ல கிளச், அதுக்கப்புறம் பிரேக். இங்கேருந்து பிரேக் ஆரம்பிங்க கொஞ்சம் அதிகமாக. இங்கே பின்னாடி மிரரையும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கிட்ட வரும்போது பிரேக்கை கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க. அப்படி லூஸ் பண்ணிங்கன்னா வண்டி நிற்காது. அவ்வளோதான், பிரேக்கோடைய வேலை முடிஞ்சது. ஏறி இறங்கின பிறகு இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். கிளச்சோட மூவிங் பாயிண்ட் கொஞ்சம் வேகமாகவே எடுக்கலாம், ஏன்னா வண்டி மூவிங்கில் தான் இருக்குது. இப்போ வண்டி எந்த பக்கம் தெரியுதா? அதையும் இது ஸ்லோவாக போகும்போது தான் உங்களால் அதை ஃபோக்கஸ் பண்ண முடியல.
லெஃப்ட்டு இறங்கிடுது சார் வண்டி.
அதை கொஞ்சம் ஸ்லோவாக போகும்போது அதிகமாக கவனம் கொடுங்க. லாங் ஃபோக்கஸ் எதுவுமே வேண்டாம்.
இப்போ அது சாஞ்சி இருக்கு இல்லையா, இந்த டைமில் நீங்கள் அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் பிடிக்கணும். நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா அதோடைய டைரக்ஷன்லேயே நீங்கள் அதை பிடிச்சிக்கிறீங்க.
அதோட டைரக்ஷன்.
ஆனால் தான் வண்டி இறங்க ஆரம்பிச்சிருது. ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பைக்கில் உங்களை விட கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டாக இருக்கிற ஆளை நீங்கள் பின்னாடி உட்கார வச்சுட்டு ஓட்டுறீங்கன்னு வச்சிங்களா, ஒன் சைடு உட்கார்றாரு. அப்படி உட்காரும்போது அந்த பைக் ஒரு பக்கமாக சாயும் தெரியுமா?
ஆமாம்,
அதை நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
நான் இந்த சைடு கொஞ்சம் என்னோட வெயிட்டை.
ஆ ஆப்போசிட் டைரக்ஷனில் நீங்கள் வண்டியை கொஞ்சம் சாய்ச்சி பிடிக்கிறீங்கள, அதே கான்செப்ட் தான்.
Okay.
Okay, ready, slow clutch. இப்போ நான் தேர்ட் போட்டேன். கிளச் எடுங்க, ஸ்பீடை கொடுங்க. வளைக்க வேண்டாம், வளைக்க வேண்டாம், வளைக்க வேண்டாம், நேராகவே போட்டோம்.
இல்லை, ரைட் சைடு வந்துட்டா மாதிரி.
அதை நம்ம திடீர்னு செய்யக்கூடாது. அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் போகுதோ அதே மாதிரி அதுக்கு தெரியாமல் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க. One more horn. Okay, speed. உங்களுக்கு நேற்றை விட பரவாயில்ல அப்படின்னு தோணுதா, இல்லை கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கா?
ஓகே. இல்லை இல்லை,
ஏன்னா இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கண்ட்ரோலில் கவனிக்கிறீங்க, அதனால் கூட இது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கிளச்சை கவனிக்கிறனால நான் ஆக்சிலேட்டரை கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி feel ஆகுது.
ஆ right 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 okay, slow clutch. இப்போ நான் ஃபோர்த்து போட்டேன். இந்த கிளச் அழுத்தும் போது பாருங்கள், steering கவனிச்சிங்களா?
ஆமாங்க சார்.
அதில் கவனம் மிஸ் ஆகுது. அந்த டைமில் அதை கொஞ்சம் கவனிங்க. கிளச்சை எடுங்க, ஸ்பீடை கொடுங்க. அதை அழுத்தும் போது கை ஹார்டாகுது, ரெண்டாவது ஒரு பக்கமாக லாக் ஆகிடுது.
கிளச்சு ஹாஃப்லேயே இருக்கலாமா சார், இல்லை ரிலீஸ் பண்ணி?
அவ்வளோதான். நீங்கள் நாலு கீர் போடுற வரைக்கும் தான். அப்போது நம்ம மறுபடியும் கிளச்சில் எப்போ கால் வைக்கணும்னா, ஒரு டிராஃபிக்கை கவனிக்கிறோம், பிரேக் அடிக்க போகிறோம், வேகத்தடை வருது அப்படின்னா தான் கிளச்சில் கால் வைக்கணும். ஓகே, இப்போ நீங்கள் வண்டியை ஸ்டாப் பண்ணணும். ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை முழுசாக அழுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க. இந்த பைக் போகுது இல்லையா, அந்த இடத்துல வண்டியை ஓரம் எடுத்துகிட்டு வாங்க. மெதுவாக வந்துட்டு ரைட் கொஞ்சம் எடுங்க. அப்போ உங்களுக்கு அதிகமாக லெஃப்ட் போகாது. இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. கை அந்த டைமில் லூஸாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் பிரேக், சுத்தமாக நிற்கிற வரைக்கும். நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச் எடுக்கணும், ஃபைனலாக பிரேக் எடுக்கணும். சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் steering இல் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஃபோக்கஸ் கொடுத்தே ஆகணும்.
ஓகே.
ஏன்னா நமக்கு steering கை விட இந்த கீரு, கிளச்சு இதில் தான் அதிகமான இன்ட்ரெஸ்டே இருக்கும். steering இல் அதிகமாக இன்ட்ரெஸ்டே வராது. அதுக்கு காரணம் என்னென்னா, இதில் வந்து ஒரு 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 ஹைப் என்னென்னா, இது ஏன் அழுத்துறோம், இது ஏன் எடுக்கணும், இது அடிக்கடிக்கு இது கவனிச்சுட்டே இருக்கணுமா, கீர் நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணுமான்ற ஒரு குழப்பம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஒன்றுமே கிடையாது. அது நம்ம போகிற வேகத்துக்கு தகுந்த மாதிரி கீரை சேஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி வேகம் குறையிற தகுந்த மாதிரி நம்ம கீரை குறைச்சிக்கணும். அவ்வளோதான். இந்த நாலு கீர் தான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டே. இந்த அஞ்சாவதும் ரிவேர்ஸும் விட்டுருங்க. இந்த நாலு கீர் தான் இம்பார்ட்டன்ட். நாலு கீரில் ரெண்டு கீர் லோ கீர், ரெண்டு கீர் ஹை கீர். ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னன்னு. இப்போ கிளச்சில் எதுவும் டவுட் இல்லை இல்லையா?
இல்லை.
கிளச் கிளியராக புரியுது. ஓகே, இன்றைக்கி கிளாஸ் போதும். நம்ம அடுத்தது நாளைக்கு பார்க்கலாம்.